Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம எப்போதும் போல் பாயசம் செய்யாமல் சுகரை நல்லா கேரமல் பண்ணி சூப்பரான சேமியா பாயசம் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை அந்த மாதிரி இந்த ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் ஒரு 2 ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துப்போம். நெய் இப்போ சேர்த்தாச்சு, நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. முந்திரி பருப்பு வந்து சேர்த்துப்போம். கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுப்போம். நல்லா செவந்து வந்து வரட்டும். பிடிச்ச எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ் மட்டும் தான் சேர்க்குறேன். இந்த மாதிரி லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம சேர்த்துருக்க கிஸ்மிஸ் பழமும் நல்லா வந்து வதங்கி நல்லா அந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவோம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும், ஃபைனலாக சேர்த்துப்போம். இப்போ அதே நெய்லேயே ஒரு 1/4 கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து விட்டுப்போம். சேமியா வந்து நல்லா வதங்கி நல்லா பொன்னிறமாக வரணும், அந்தளவுக்கு வறுத்து விட்டுப்போம். நீங்கள் வந்து ஏற்கனவே வறுத்து சேமியா வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னாலுமே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு கரிஞ்சிரும். பாருங்கள், சேமியா வந்து நல்லா வறுத்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதில் தண்ணி வந்து சேர்த்துப்போம். தண்ணி ரொம்ப சேர்க்க தேவையில்லை. சேமியா நல்லா சாஃப்டாக வேகிற அளவுக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும். மீதி ஃபுல்லாக நம்ம பால் தான் சேர்க்க போகிறோம். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா பாயசம் வந்து ரொம்ப வந்து தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சமாக சேர்த்துப்போம். நான் வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்குறேன். ஸ்டவ் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து விட்டுக்கனால சீக்கிரமாக சாஃப்டாக வெந்துடும். சேமியா வந்து நல்லா முக்கால்வாசி நல்லா வெந்துட்டு இந்த அளவுக்கு சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். 5 நிமிஷம் கூட ஆகல, சட்டுன்னு வெந்துட்டு. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ வந்து பால் சேர்த்துப்போம். நான் வந்து 1/2 லிட்டர் கெட்டியான பாலாக சேர்க்குறேன், காய்ச்சின பால். நீங்கள் வந்து காய்ச்சாத பாலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தடவை நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பால் வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து கலந்து விட்டுப்போம். பாலோட சேமியா நல்லா வந்து வெந்து சாஃப்டாகி வரட்டும். பாலும் கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். இது கூடவே ஒரு 4 ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக தட்டி வந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நல்லா வந்து கொதிச்சு பால் கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். சேமியா நல்லா ஃபுல்லாக வெந்து நல்லா சாஃப்டாகி வரட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிருக்கு. சேமியா நல்லா சாஃப்டாக வந்து வெந்துட்டு, இப்போ சேமியா நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கிறேன். நம்ம வந்து ஃபைனல் வந்து மில்க் மேட்லாம் சேர்க்க வேண்டியது இருக்குது, அதனால் பார்த்து சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் ஒரு மில்க் மேட் சேர்க்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து சீனி சேர்த்துக்கோங்க. இனிப்பு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ சீனி சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் லிக்யூடி ஆகும். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். இப்போ வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் ஆகிருக்கு. கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வந்திருக்கு.
இப்போ ஸ்டவ் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வந்து வச்சுப்போம். இன்னொரு கடாயை வந்து வச்சுக்கலாம். இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துப்போம். இது மாதிரி பரவாயில்ல வந்து எடுத்து விட்ருவோம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சீனி நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இந்த மாதிரி ஃபைனலாக வந்து இந்த மாதிரி கேரமலைஸ் பண்ணி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நிறைய சீனி சேர்த்து கேரமலைஸ் பண்ணி ஊற்றணும்னு இல்லை, கடைசி ஃபைனலாக 2லேருந்து 3 ஸ்பூன் சீனி மட்டும் சேர்த்து இந்த கேரமலைஸ் பண்ணி ஊற்றும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நம்ம எப்போதுமே வந்து சாதா பாயசம் தான் வந்து சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி கேரமலைஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. தண்ணி சேர்க்க தேவையில்லை, அந்த சூட்லேயே நல்லா வந்து மெல்ட் ஆகிரும். பாருங்கள், சீனி நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுப்போம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா சட்டுன்னு வந்து கரிஞ்சிரும், அப்போ டேஸ்ட் வந்து மாறிடும். சீனி நல்லாவே மெல்ட் ஆயிடுச்சு. நல்லா கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வந்து கெட்டியாக இருக்குது. இது கூட வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் வந்து சேர்த்துப்போம். நீங்கள் வந்து கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்கல அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து சீனியில் மட்டுமே சேர்த்துக்கலாம். பரிசுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இந்த மாதிரி கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்கறனால பாயசம் நல்லா வந்து திக்காக க்ரீமியாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்தோன்னா கொஞ்சம் கெட்டியாகி வரும். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ வந்து சீனி எல்லாமே நல்லா வந்து கரைஞ்சி இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுப்போம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பாயாசமே நல்லா வந்து கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கண்டென்ஸ்டு மில்க் சுகரை வந்து சேர்த்துப்போம். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சுகரை வந்து செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னா சுகர் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். அவ்வளோ கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சுகர் இல்லை கண்டென்ஸ்டு மில்க் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு கொஞ்சம் கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். 2 நிமிஷம் மட்டும் ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வந்து வச்சுப்போம். ஒரு ஆடைகள் எல்லாத்தையும் எடுத்து விட்டுக்கோங்க. அப்புறம் ஆனால் caramel semiya payasam ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய கேரமல் ஜவ்வரிசி பாயசம் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதும் போல் செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் வித்தியாசம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். குழந்தைங்களும் பெரியவங்களுக்கு எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசமாக வந்திருக்கும். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பாயசம் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.